சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. வங்கியில் கணக்கு வைத்திருக்கக்கூடிய வாடிக்கையாளராக நீங்கள் இருக்கீங்க, அதாவது சேவிங்ஸ் பேங்க், கரண்ட் அக்கௌண்ட் இல்லைனா பிஸ்னஸ் அக்கௌண்ட், இந்த மாதிரி எந்த வகையான பேங்க் அக்கௌண்ட்ஸ் நீங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் ஒரு சூப்பரான அப்டேட்டை இப்போ வெளியிட்டிருக்காங்க. ஸோ மக்களுக்கு கண்டிப்பாக இது மகிழ்ச்சியை தான் கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை பற்றின மேலும் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வீவர்ஸாக இருந்தீங்கன்னா இன்னும் எந்த மாதிரியான கண்டென்ட்ஸ் வந்து போட்டால் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியான்னு சொல்லக்கூடிய ஆர்பிஐ தான் அனைத்து வங்கிகளுக்குமே அவங்க ஒரு வங்கியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஓப்பன் பண்ணுறதுலேருந்து க்ளோஸ் பண்ணுறதுலேருந்து அங்கீகாரம் வழங்குறது வரையும் அனைத்துமே ஆர்பிஐ சொல்கிறது தான் கேட்கணும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க நாளுக்கு நாள் வந்துட்டு நிறைய மக்கள் வங்கியை விட போஸ்ட் ஆஃபீஸை நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வங்கியிலே நிறைய கொள்ளை போகிறது, திருடு இந்த மாதிரியெல்லாம் நடக்குது. அதனால் பேங்க் அக்கௌண்ட்ஸே க்ளோஸ் பண்ணிட்டு போகிற நிலமையில இருக்காங்க. இதற்காக தான் பார்த்தீங்கன்னா ஒரு சில வங்கிகள் வந்து ஒரு சூப்பரான அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. அதாவது மாதம் மாதமே பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு டைமுமே மினிமம் பேலன்ஸ் அப்படின்றத நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த மினிமம் பேலன்ஸ் அப்படின்றது நீங்கள் இருக்கக்கூடிய மெட்ரோ நகரம், ஸ்மால் சிட்டிஸ், அதுக்கப்புறம் கிராமப்புறத்தை பேஸ் பண்ணி இந்த மினிமம் பேலன்ஸ் 3000 5000 ரூபாலேருந்து 500 ரூபா வரையும் வந்துட்டு மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்கேஸ் நாம் இந்த மினிமம் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணாமல் போகும்போது நம்மளுக்கு மாதத்தின் கடைசி நாட்களில் வந்துட்டு ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் அப்படின்றது சார்ஜஸாக நம்மளுக்கு டெபிட் பண்ணுறது அனைவருக்குமே தெரிஞ்சது தான். ஸோ இதை தான் இப்போ ஒரு சில வங்கிகள் மாற்றி அமைச்சிருக்காங்க. அதாவது ஒரு சில வங்கிகள் மினிமம் பேலன்ஸே நீங்கள் பராமரிக்க தேவையில்லை, இதுக்கு மேலே ஜீரோ பேலன்ஸில் இருந்தால் கூட போதுமானதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சில வங்கிகள் அதோட அமௌண்ட்டை வந்து மாற்றி அமைச்சிருக்காங்க. என்னென்ன வங்கிகள் எவ்வளோ அமௌண்ட் வந்து மாற்றி அமைச்சிருக்காங்க, எதெல்லாம் ஜீரோ பேலன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம இப்போ பார்த்துடலாம். முதல் வங்கியாக எடுத்துக்கிட்டோம்னா பேங்க் ஆஃப் பரோடா. ஸோ இதில் ஜூலை 1ஆம் தேதி முதல் பார்த்தீங்கன்னா மினிமம் பேலன்ஸை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணணும் அப்படி அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கனரா வங்கி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நீங்கள் கனரா பேங்க்கில் வந்துட்டு savings account, salary account, NRI savings அக்கௌண்ட்டில் யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ அவங்களுக்கு எந்த வகையான சேமிப்பு கணக்கு அக்கௌண்ட் வச்சுருந்தாலுமே சராசரி மாதாந்திர இருப்பு தொகையை வந்து தள்ளுபடி செஞ்சுருக்காங்க. நீங்களுமே வந்து மெயின்டைன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அண்ட் மூன்றாவது வங்கியாக இந்தியன் வங்கி வந்து சொல்லியிருக்காங்க. ஜூலை 7ஆம் தேதி முதல் அமலுக்கும் வந்துருச்சுன்னு சொல்லியிருக்காங்க. இந்தியன் பேங்க்கில் நீங்கள் எந்த வகையான பேங்க் அக்கௌண்ட்ஸ் வச்சுருந்தாலும் ஜீரோ பேலன்ஸில் வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு போகலான்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு கட்டணம் எதுவும் வசூலிக்கப்படாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதை போலவே வந்து மூன்று பேங்க்ஸும் பஞ்சாப் நேஷனல் வங்கி, பேங்க் ஆஃப் இந்தியா, அதுக்கப்புறம் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியான்னு சொல்லக்கூடிய எஸ்பிஐயும் வந்துட்டு ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டில் வந்து நீங்கள் உங்களோட அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
எந்த கட்டணமும் இதற்கு மேலே வசூலிக்கப்படாது, நோ மினிமம் பேலன்ஸ் அப்படின்ற ஒரு சூப்பரான அப்டேட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை தவிர்த்து மற்ற வங்கிகளுக்கெல்லாம் நார்மலாக எப்பயும் போல் வந்து மினிமம் பேலன்ஸ் எவ்வளோ மெயின்டைன் பண்ணுமோ மெயின்டைன் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா அபராதம் செலுத்த நேரிடும் அப்படின்றதையும் வந்துட்டு ஒரு பாயிண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்துருக்கக்கூடிய அந்த 6 வங்கியில் யாரெல்லாம் என்ன வங்கி அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அண்ட் உங்கள் பேங்க்கோட கஸ்டமர் சர்வீஸ் எப்படி இருக்குது அப்படின்னும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள், அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.